ஹலோ மக்களே, கார்த்திகைன்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது விளக்குகள் தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கு ஏற்றிருப்பீங்க. நான் விளக்கு ஏற்றலான்னு சொல்லிட்டு அகல் விளக்கு தாங்க வாங்க போனேன். ஆனால் அங்கே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் விளக்குலாம் இருந்துச்சு. அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த பஞ்சமுக விநாயகரோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபா மட்டும்தான். எனக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு, இவ்வளோ ஒர்த்தான பீஸு 300 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு. அண்ட் then பார்த்தீங்கன்னா கையில் வச்சுருக்காங்க இல்லையா அக்கா, அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதில் சாம்பிராணியும் வச்சுக்கலாம். அட் the same time நீங்கள் அதில் விளக்கும் கூட ஏற்றிக்கலாம். 2 in 1 விளக்கு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அகல் விளக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 5 திரி போட்டு ஏற்றுற மாதிரி, கொஞ்சம் ஸ்டாண்ட் வச்சுருந்தா அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 5 ரூபா அந்த மாதிரி தான். இந்த தேங்காயில் வச்சு விளக்கு ஏற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது பார்த்தீங்க அப்படின்னா 60 ருபீஸ் தான். ரெண்டு டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. அதிலே கொஞ்சம் வந்து பாலிஷ்டாக இருக்கிறதும் 60 தான், இந்த மாதிரி தேங்காய் மாதிரி இருக்கிறதும் 60 ருபீஸ் தான். அண்ட் சிவன் வச்சு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த அகல் விளக்கு எல்லாமே சேம் ரேட்டு தான். நான் வாங்கின கடையில் பார்த்தீங்க அப்படின்னா 6 விளக்கு 10 ரூபா, அகல் விளக்கு சொல்கிறேன். அண்ட் நெய் விளக்குமே 6 விளக்கு 10 ரூபாய்க்குன்னு கொடுத்தாங்க. இந்த துளசி மாட விளக்கு இதெல்லாம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அண்ட் அகல் விளக்கில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன விளக்கு வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் லாஸ்ட்டில் கஸ்டமைஸ் பண்ணி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பீங்கா விளக்குமே வந்து ஒரு விளக்கு 5 ரூபா. அண்ட் பீங்கா விளக்கில் கொஞ்சம் வந்து டிசைனராகவே இருந்ததுமே நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி பியூட்டிஃபுல் ஃபினிஷிங்கில் இருந்துச்சு இல்லையா, இந்த விளக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பீஸ் வந்து 20 ரூபா. நம்ம நிறைய எடுத்தோம்னா இதை வந்து 15 ரூபாய்க்கு கூட தராங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்ச அகல் விளக்குமே வந்து 10 ரூபா அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. அகல் விளக்குலேயே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருந்துச்சு. நான் நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா அகல் விளக்கில் இந்த மாதிரி விளக்கு தான் நான் ஏற்றி பார்த்துருக்குறேன். எனக்கு இது எக்ஸ்ப்ளோர் பண்ணது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மண் விளக்கை பொறுத்த வரைக்கும் 3 விளக்கு 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நார்மலாக இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விளக்கு வந்து 5 விளக்கு 6 விளக்கு 10 ரூபா. நான் ஃபஸ்ட்டு காட்டினதை விட இது கொஞ்சம் பெரிய விளக்கு. இந்த விளக்கு வந்து ஜஸ்ட் அதிலிருந்து 10 ரூபா கூட 30 ரூபா. கொஞ்சம் பெருசாக அகலமாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. டிசைன்ஸு அவ்வளோ நீட் ஃபினிஷிங்க்கு 30 ருபீஸ் தான். இதுவே நீங்கள் ஒரு பெரிய ஷோரூம்லேயோ இல்லை பெரிய கடையில் போய் வாங்கினீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து அதிகமாக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி ரோட் சைட் கடையில் பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய லாபமாக தான் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ரோட் சைட் ஷாப்பில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்து இங்கே தான் வருவீங்க. அண்ட் பீங்கான் விளக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு விளக்கு 5 ரூபா அப்படி கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த விநாயகர் ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்ச விநாயகரும் இருந்தாங்க. அவங்களோட ரேட் எல்லாமே வந்து 100 ரூபா கொடுத்துருந்தாங்க. இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பெயிண்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க. இது ஒரு விளக்கு 20 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தது எல்லாமே அகல் விளக்கு கலெக்ஷன்ஸ். இன்னும் நிறைய விளக்குகள்லாம் இருக்குது. நான் ஆன்லைன்லலாம் பார்த்துருக்குறேன். இதெல்லாம் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணது. Thanks for வாட்சிங். பாய்.